தொழுகை இன்னைக்கு நிறைய நபர்களுக்கு பாரம். தொழுகைங்கிறது இன்னைக்கு நிறைய நபர்களுக்கு என்னங்க பாரதூரமான விஷயம். தொழுகணும்னா அதெல்லாம் முடியாதுங்க, இப்பெல்லாம் முடியாதுங்க சொல்லுவதை நான் பார்க்கிறோம். அது யாருக்கு முடியாது? ரசூலுல்லாஹ் அந்த ஹதீஸை சொல்லி காட்டுறாங்க. யார் எனக்கு இப்ப முடியாது அப்படின்னு நினைக்கிறாங்களோ அல்லது வாய் விட்டு சொல்லுகிறார்களோ அவங்க யாருன்னு சொன்னா ஹதீஸ்ல சொல்லப்படுகிறது, முஸ்லிமுடைய கிரந்தத்துல பதிவாகி இருக்கிற செய்தி, இன்ன அஸ்கல ஸலாத்தின் அலல் முனாஃபிகீன. முனாஃபிகீன்கள் இருக்காங்க பாத்தீங்களா, நயவஞ்சகர்கள். தெளிவு பெரிய விளக்கம்லாம் சொல்ல தேவையில்லை. நயவஞ்சகர்கள் இருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு தொழுகை பாரமாக இருக்கும். எந்த தொழுகை? அவங்களும் தொழுதாங்க. முனாஃபிகீன்களும் ஐங்கால தொழுகையை தொழுதவர்கள். அவங்க தொழுகையை விடல, நயவஞ்சகர்களாக இருந்தாலும் தொழுகையை விடல. அந்த தொழுகை அல்லாஹுவால் அங்கீகரிக்கப்பட்டதா இல்லையா என்பது அல்லாஹ் முடிவு செய்கின்ற விஷயம். ஆனால் தொழுகைக்காக வேண்டி, ஜமாத்திற்காக வேண்டி பள்ளிவாசலுக்கு வந்து விடுவார்கள். ஆனா எப்படி வந்தாங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ரொம்ப பாரம். அதுவும் எந்த தொழுகைங்க? ஸலாத்துல் இஷாஇ, அன்றைய இரவினுடைய கடைசி நேரம் இருக்கு பார்த்தீங்களா, இஷாவுடைய நேரம், தூங்குவதற்கு முன்னால் தொழுகின்ற தொழுகை, அந்த தொழுகை அவங்களுக்கு ரொம்ப பாரம். இஷாவுடைய தொழுகை தொழுகணும்னா மனசு கஷ்டத்தோட வந்து தொழுது தொழுதுட்டு போவாங்க. இஷாவுடைய தொழுகைய மனசு பார தூரமா கஷ்டத்தோடு தொழுதுடும், சரி தொழுதுட்டு வந்துடுவோம் அப்படின்னு சொன்னாங்கன்னு சொன்னா, கடமைக்கு என்று பள்ளிவாசலுக்கு வந்து ஜமாஅத்தோடு நின்று தொழுது விட்டு போவார்கள். யார் அவங்க? முனாஃபிகீன்கள். அதே போல ஸலாத்துல் ஃபஜ்ரி, ஃபஜ்ருடைய தொழுகை எழ முடியாமல் எழுந்து, கண்டிப்பா எழணும் அப்படிங்கிற உள்ளத்துல எழுந்து நைட் படுக்கும் பொழுதே நீயத்தோடு படுப்பாங்க. நைட்டு உறங்க போகும் பொழுதே நான் இன்றைக்கு ஃபஜ்ர் எழுந்து விட வேண்டும், பள்ளிக்கு சென்று ஜமாத்தோடு நான் தொழ வேண்டும் என்ற நீயத்தோடு படுத்து, அந்த நீயத்தோடு என்ன செய்வாங்கன்னு சொன்னா எழுந்து விடுவார்கள். எழ முடியலனா கூட எழுந்த உடனே பதறிடுவாங்க. ஆஹா ஃபஜ்ர் போயிடுச்சு, இன்னைக்கு விட்டுட்டனே. உடனே என்ன செய்வாங்கன்னு சொன்னா உடனே எழுந்த மாத்திரத்திலேயே உதவி செய்வார்கள். என்ன செய்வாங்கன்னு சொன்னா தன்னுடைய இருக்கிற இடத்துல தக்பீர் கட்டி தொழுதுருவாங்க. அவர்களை பற்றி அல்லாஹ் அதை நம்ம பேசல. யாரை பற்றினா படுக்கும் பொழுதே எழுந்தால் பார்த்துக் கொள்ளலாம், எழுந்தால் தூக்கத்திலிருந்து எழுந்தால் பார்த்துக் கொள்ளலாம். பாங்கு சத்தம், ஃபஜ்ருடைய பாங்கு சத்தம் காதிலே விழுகிறது. ஆனா கொஞ்ச நேரம் படுத்திருப்போம், படுத்து அப்புறமே போய் அப்புறமே எந்திரிப்போம், இகாமத் சொல்ல சத்தம் கேட்கும், அப்ப எந்திரிச்சு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி படுத்து எந்திரிச்சிட்டு கடைசியில படுக்க எந்திரிக்க முடியாமலேயே அப்படியே போயிடுறாங்க பார்த்தீங்களா. அவங்களுக்கு ஏன் அப்படி நினைக்கிறாங்க? அது தூக்கத்தை விட தொழுகை என்பது அவங்களுக்கு முக்கியமான தெரியல. அந்த தொழுகை என்பது பாரதூரமாக தெரிகிறது. எனவே அவர்கள் அப்படிப்பட்ட சிந்தனையில் இருக்கிறார்கள். அவங்க யாரு அப்படின்னு சொல்லும் பொழுது அல் முனாஃபிகீன், நயவஞ்சகர்களுக்கு தான் அது மாதிரியான சிந்தனை ஓட்டங்கள் ஓடும் அப்படின்னு நான் சொல்லலைங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தியை நாம் இங்கே சொல்லுகிறோம்.